அழகர் கோயில் வந்தாச்சுங்க. இப்போ தான் சன்னிதானத்துக்கு உள்ள பஸ் போயிட்டுருக்கு. எப்படியோ ஒரு ரவுண்டு வளைச்சு தாங்க பஸ்ஸு முன்னாடி போய் நிற்கும்.
அந்த போர்டு எடுத்து போட்டு வைப்பா.
இல்லையா? வந்தாச்சு, நம்ம அழகர் கோவில் வந்தாச்சுங்க. சாமியை கும்பிட்றதுக்கு, பதினெட்டாம் படி கருப்பனை கும்பிட்றதுக்கு நம்ம வந்தாச்சுங்க. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டுருக்கோம். நல்ல கூட்டமுங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை இல்லையா, அதனால் நல்ல கூட்டம் பாருங்க. அமாவாசை அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய திதி கொடுக்குறவங்க, வேண்டுதல் வச்சவங்க, அப்புறம் வந்து படையல் போடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டங்க. இங்கே பாருங்க, நல்லா செம்ம கூட்டங்க. இதோ இங்கே இருக்கிறதாங்க அழகர் கோயில் தேர் பாருங்க, உள்ளே இருக்குது. அது இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சுங்க தேர் விழா. சரியான கூட்டம்.
நல்ல கூட்டமுங்க, சரியான கூட்டம். இன்னைக்கு அமாவாசைக்கு அழகர் கோயில் வரணும் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த மாதத்தில் நான் வரவே இல்லைங்க. இப்போ தாங்க வர்றேன். ஏ தம்பி, நான் இங்கே செப்பலை விட்டுட்டு போவா?
ஆ அக்கா, தூக்கி போட்டுருவாங்கக்கா.
செப்பலை விட்டு போகிறேன்.
இந்த ஸ்டாண்ட் இருக்குக்கா.
ஆறா தூக்கி இருக்கா?
ஆ,
நம்ம அங்கே போகலாமா? நம்ம வந்து பதினெட்டாம் படிக்கு தான் இப்படியே வர்றதுதான். உள்ளே போனால் ஸ்டாண்டு வைக்கலாம்.
ஸ்டாண்ட் இருக்குக்கா. இந்த இங்கனே இருக்குக்கா.
இங்கனே இருக்கா? சரி சரி. ஆ ஆ
எழுபது ஐம்பது
ஐயா, அந்த பூவெல்லாம் எவ்வளோயா?
எழுபது ரூபா.
இருபது ரூபாய். என்னங்க?
எழுபது ரூபா எல்லாம்
சரி ஐயா, இங்கே தான் நிற்பீங்க? ஐயா இந்த இடத்துல நிற்பீங்களா? சாமி கும்பிட்டு வந்துடுறேன். பார்ப்போம். அன்னைக்கு டூர் போயிட்டு வர்றப்ப செப்பலை விட்டுட்டேன். இன்னைக்கும் செப்பலை இங்கே தான் கழட்டி விட்றேன். பார்ப்போம். அன்னைக்கு ஒரு செப்பலை தொலைச்சிட்டேன், இன்னைக்கு ஒரு செப்பலை எப்படின்னு தெரியல. பாருங்க.
சரியான கூட்டங்க. அமாவாசை அப்படின்றனால செம்ம கூட்டங்க.
சொன்னாலும் கேட்கணும்ல, காது கேட்கணும்ல. பூரா செவிட்டு போய் வர்றாங்க கோயிலுக்கு வர்றவங்க.
என்ன செய்றாங்க?
போங்க சாமி, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
ஆள் வந்து வந்துக்கிட்டாங்க. அந்த வழி வர வேண்டிய நல்லா இது ஃப்ரீயாக இருக்கலாம்.
என்னடா அவசரம்? இருங்க கொஞ்சம் பொறுமையா ஏங்க. ஏங்க குழந்தை வச்சுருக்கீங்க. கம்பிடா. நல்ல கூட்டமுங்க, சரியான கூட்டம் இன்னைக்கு அமாவாசைக்கு அப்படின்றனால ரொம்ப நல்ல கூட்டம். கெடா பிடிச்சிட்டு போகிறாங்க கருப்பனுக்கு வெட்டுறதுக்கு. அடடா, இங்கே பாருங்க. இப்போ அம்மா அழகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா வரிசையில் கம்பியெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஏ எங்க
ஒரு வருஷம் கூட பார்க்க முடியல எனக்கு இப்படி கேட்டு போகிறது.
நல்ல கூட்டம்.
அதுதான் இந்த வருஷம் தான் இப்படி இருக்குது.
அமாவாசையில் எல்லாருமே இன்னைக்கு தான் நான் இந்த ஆடியில் இன்னைக்கு தான் நான் வந்து ரொம்ப சிறப்பு இல்லை.
இருந்தாலும்.
வா வா வா. டேய் குட்டா, காலை ஒடிச்சு விடு. என்ன வாயில உதைக்கிறியா? கொண்டு தவிட்டு போய் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. போ போ போ, அங்கிட்ட போ. முன்னாடி பார்த்து போடுங்க.